வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்றைய தலைப்பு கரணநாதன். திதியில் பாதி கரணம் எல்லாருக்கும் தெரியும். திதியில் பாதி. இதில் சரம் சிரம்னு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஏழு கரணங்கள் சரகரணங்கள், நான்கு கரணங்கள் ஸ்திரகரணங்கள். பவம், பாலவம், கௌலவம், தைதுளை, கரசை, வனிசை, பத்திரை. பவம், பாலவம், கௌலவம், தைதுளை, கரசை, வனிசை, பத்திரை. பவகரணத்துக்கு செவ்வாய், பாலவத்துக்கு ராகு. பவம் என்பது சிங்கம், பாலவம் என்பது புலி, கௌலவம்னா பன்றி, வராகம், அதற்கு சனி. தைதுளை கரணத்திற்கு சுக்கிரன். தைதுளைன்னா கழுதை, பஞ்சகல்யாணி, அதாவது சுக்கிரன். கரசை யானை, அதுக்கு சந்திரன். வனிசை எருது, அதுக்கு சூரியன். பத்திரைன்னா கோழி, அதுக்கு கேது. இது சரகரணங்கள். அடுத்தது சகுனி. சிரகரணங்கள் அமாவாசையை நோக்கி தான், அமாவாசை பொழுதில் தான் வரும். முப்பது திதிகள் கணக்கு வச்சுக்கிட்டால் முப்பது ரெண்டு அறுபது, அறுபது கரணங்கள் உண்டு. ஏன்னா திதியில் பாதின்னு சொல்லிட்டோமோ இல்லையோ, அப்போ முப்பது திதிகள் கொண்ட ஒரு மாதம் என்கும்போது அறுபது கரணங்கள் வந்துடுது. இதில் வளர்பிறை தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை அமாவாசையை ஒட்டி மட்டும் வரக்கூடிய கரணங்கள் இந்த நான்கு கரணங்கள் மட்டும் சிரகரணங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அசுப கரணங்கள்னு சொல்லுவாங்க, அமாவாசையை ஒட்டி வர்றது. சகுனிகரணத்திற்கு சனி பகவானை சொல்கிறது. அங்கே கௌலவத்துக்கும் சனியை சொல்லியிருக்காங்க. நாகவத்துக்கு ராகு, பாலவத்துக்கும் ராகு. பாலவம்னா புலி, அங்கே ராகு. இங்கே நாகவத்தில் சதுஷ்பாதம் நாய், பைரவர், அதுக்கு குருவை சொல்லியிருக்கு. சரகரணத்தில் இல்லை, அவர் குருவை கொடுக்கல. சிரத்தில் வந்து சதுஷ்பாதத்துக்கு மட்டும் குருவை கொடுத்துருக்காங்க. அடுத்தது கிம்ஸ்துக்னம். கிம்ஸ்துக்கம்னா புழு, அதுக்கு புதனை கொடுத்துருக்காங்க.
ஸோ இவர்கள் தான் கரணநாதர்கள். நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தி ஆறு கரணங்கள் வரிசையில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சரகரணங்கள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அமாவாசை அப்போ மட்டும் இந்த சிரகரண நாளும் வரும், மற்ற நாளில் இது வராது. சரகரணங்கள் தான். அதனால் அறுபது குழந்தை பிறக்குதுன்னா அதில் ஐம்பத்தாறு குழந்தை எதில் பிறந்திருக்கும்? சரகரணத்தில் தான் பிறந்திருக்கும். அமாவாசையை ஒட்டி பிறக்கக்கூடிய நான்கு குழந்தைகள் மட்டும் சிரகரணத்தில் பிறந்திருக்கும். ஒரு திதிங்கிறது உங்களுக்கே தெரியும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான அந்த ஒரு தூரத்தை குறிப்பது தான் திதி, அதுதான் தேதி. ஏற்கனவே சாந்திரமானம் சௌரமானம் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த சாந்திரமானம் என்பது பொதுவாகவே வேதங்களிலே சொல்லப்பட்ட ஆந்திரா மற்றும் வடமொழி வட மாநிலங்களே ப பயன்படுத்தக்கூடிய மாதங்கள் எல்லாமே எதில் ஆரம்பிக்குங்க? அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு சிலர் மட்டும், நாம் மட்டும் இந்த சௌரமானத்தை பயன்படுத்துவர்கள் மட்டும் மாற்றி அந்த சூரியனுடைய சஞ்சாரத்தை வைத்து அவர் ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வைத்து மாதங்களை கணக்கீடு செய்கிறோம். இப்போ இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு புரட்டாசி முடிய போகுது அப்படின்னா ஏற்கனவே அவங்களுக்கெல்லாம் புரட்டாசி முடிஞ்சு அவங்க பிரம்மோற்சவமே பண்ணி முடிச்சுட்டாங்க. அவங்களுக்கு அந்த அமாவாசைக்கு அடுத்தது பிரதமையிலேயே அவங்களுக்கு அதெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சு வரிசலாக அவங்க நவராத்திரியில் மிகச்சிறந்த சுபகாரியங்களை எல்லாம் எத்தனையோ திருமணங்கள் வந்து நாங்கள் நவராத்திரியில் இப்போ திருப்பதிக்கு ரெண்டு திருமணத்துக்கு போயிட்டு வந்தோம். நவராத்திரி முகூர்த்தத்தில் குறிக்கப்பட்டிருக்குது. நாம் என்ன பண்ணுறோங்க, அதை பூரா அவாய்ட் பண்ணிடுறோம். அவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து புரட்டாசி மாதத்தில் கல்யாணத்தை வச்சுட்டு புள்ள குட்டின்னு பெரிய பெரிய கோடீஸ்வரனாகி பெரிய பெரிய ராஜாங்கத்தையே கட்டமைத்தவர்கள்லாம் இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் அதை வந்து அவங்களுடைய முறை சரியா நம்மளுடைய முறை சரியாங்கிறதுக்கெல்லாம் இங்கே விஷயமே கிடையாது. இந்த கரணங்கிற விஷயத்தை வச்சு பல ஜோதிடர்கள் காசாக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அவங்கள குறை சொல்வதற்காக இந்த வீடியோ நான் போடலை. இது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக, நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் இதில் பயன்பெற வேண்டும் என்பதற்காக, அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்கன்னு சொல்கிறதுக்காக இது ஒரு பதிவு, விழிப்புணர்வு பதிவுன்னு வச்சுக்கலாம். கரணம் என்பது திதியிலே பாதி என்பதை சொல்லிவிட்டோம். இதில் எங்கேருந்து கரணநாதன் வந்தாருங்கிறது எனக்கு தெரியல. எந்த ஒரு மூல நூல்களில் எந்த எவ்வாறு எந்த நூல்களிலே இருந்து இவர்கள் எடுத்து கொடுத்தார்கள் என்பதும், அதுக்கு உண்டான மூல நூல் இந்த நூலில் தான் இருக்குது அப்படிங்கிறத இதை வந்து ஜோதிட இடைச்செருகல்னு சொல்லுவாங்க. இவர்கள் வந்து புதிதாக நான் வந்து அந்த சமஸ்தானம் இந்த சமஸ்தானம் அதில் எழுதி வச்சுருந்தாங்க, இதில் எழுதி வச்சுருந்தாங்க, நாங்கள் வந்து பத்து தலைமுறையாக ஜோசியம் பார்க்குறோன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, புது புதுசாக எல்லோரும் எதாவது கண்டுபிடிச்சி சொன்ன மாதிரி சொல்லி இவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. கௌளவ கரணம்னா பன்றி, நீங்கள் எங்கே போகணுங்க? வராகமூர்த்தியை போய் வழிபாடு செய்யுங்க, கௌளவ கரணத்தில் பிறந்துட்டீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை போல் பவகரணம் சிங்கம், நரசிம்மமூர்த்தியை போய் ரெகுலராக வழிபாடு செய்யுங்க அப்படின்றாங்க. நரசிம்மர் வழிபாடு செய்கிறது நல்லது தான். இப்போ பவகரணத்தில் பிறக்காமல் மற்றவங்கெல்லாம் நரசிம்மர் வழிபாடு பண்ணால் நரசிம்மர் அருள் தரமாட்டாரா? அவர் யாராக இருந்தாலும் என்ன பண்ணுறாருங்க, நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில்னு ஒரு பழமொழியே உண்டு. அதனால் பிரகலாதனுக்காக தூணை பொழந்துட்டு வந்தாரா இல்லையா? அம்மா கோச்சிக்கிட்டாலாம் மகாலட்சுமி, நீ மாட்டிக்கு ஒவ்வொரு தடவையும் என்னை கூப்பிட்டு தானே நீ போவ, ஏன்னா எங்கே போனாலும் சரி எந்த அவதாரத்துலையுமே தாயார் இல்லாமல் மகாவிஷ்ணு தனியாக போனதே இல்லை. இதில் மட்டும் என்ன பண்ணிட்டாருங்க, தாயாரை விட்டுட்டு போயிட்டார். ஏன்னா அந்தளவு அவசரம். ஒரு பக்தனுக்காக என்ன பண்ணிட்டாருங்க, தேவியை கூட மறந்துட்டு ஒரு தூணை அடித்து நொறுக்கிட்டு உள்ளே போயிட்டார். அந்த அம்மா பல ஆயிரம் வருஷம் தவம் இருந்தாலும் அவன் அவனோட நரசிம்ம கோலத்தை பார்க்கணும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி எல்லாம் உண்டு. அதனால் நரசிம்மரை வந்து ஒரு பவகரணத்துக்குள்ளே கட்டி போடாதீங்கன்னு தான் தயவுசெய்து என்ன பண்ணாதீங்க. ஒரு கரணத்தை சொல்லி, நான் அப்படி தான் சதுஸ்பாத கரணம், நான் இந்த மாதிரி ஆரம்ப காலத்தில் இதையெல்லாம் நம்பிக்கிட்டு போய் அந்த ஒரு சேத்திரபாலபுரங்கிற ஒரு கோயில் இருக்குது கும்பகோணத்துக்கிட்ட, மூணு தூரம் போயிட்டு வாங்க, இந்த தலையெழுத்தே மாறிடும்ட்டான். சரி போ, வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டுட்டோம், இனிமேல் நல்லா இருக்க போகிறோன்ற நம்பிக்கையில் என்ன பண்ணிட்டான், மூணு தரம் அமாவாசைக்கு சேத்திரபாலபுரம் போயிட்டு அந்த கரணம் வரக்கூடிய நாள்லேயே போயிட்டு போயிட்டு வந்து சதுஸ்பாத கரணம். அதுக்கப்புறம் தான் சோதனைகள் அதிகமாச்சு. அதனால் இந்த கரணத்துக்கும் கரணநாதனுக்கும் அந்த இருக்கக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் எந்த விதமான மூல நூல்களில் எந்த தொடர்புகளும் இல்லை. தயவுசெய்து இதெல்லாம் நம்பாதீங்க. என்னடா ஒரு ஜோதிடரே இதை பற்றிலாம் சொல்கிறாரே, தப்பாக சொல்கிறாரேலாம் நினைக்காதீங்க. தப்பாக சொல்லணுங்கிறதுக்கு எனக்கு எந்த விதமான அபிப்பிராயமும் கிடையாது. யார் மேலேயும் நான் எப்பயுமே ஆரம்பத்திலே சொல்லுவேன், நான் ரொம்ப நியூட்ரலான ஆளுங்க. எனக்கு வந்து வாடிக்கையாளருடைய ஒரு நல்லது மட்டும்தான் என்னுடைய கண்ணில் படும். எனக்கு வந்து இவர் சொல்லிட்டாரு அவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக நான் கொண்டு போய் அதை திணிக்க மாட்டேன். சரியான ஒரு மூல ஆதார நூல் இல்லாதவரை, இல்லை சரியான ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் இல்லாதவரை நான் அதை யாருக்குமே திணிப்பதில்லை. இதுவே என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, சார் நீங்கள் கர்ணநாதனை எடுப்பீங்களா, கர்ணநாதன் ஏகப்பட்ட நற்பலன்களை செய்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்படி தான் ஒருத்தர் நான் சொன்ன மாதிரி அந்த இதுக்கு போயிட்டு வர சொல்லி போயிட்டு போயிட்டு வர நரசிம்மசாமிக்கு பவகரணத்தில் பிறந்துட்டார். அதனால் பாலவத்துக்கு ஐயப்பனை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அவர் மாலைகளெல்லாம் போட்டுக்கிட்டு வருஷா வருஷம் போயிடுறாரு. அவரும் நம்பிக்கை, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து சாஸ்திர ரீதியான எந்த ஒரு இதில் குறிப்புகளோ எந்த மூல நூல்களிலேருந்து இது எடுக்கப்பட்டது என்கிற என்பதற்கான ஒரு சான்றுகளோ நீங்கள் ப இதில் இருக்கான்னு பாருங்கள். பிபிஹெச் பிருகு பிருகத் பராசர ஓரா சாஸ்திரத்தில் அவர் எவ்வளோ விஷயத்தை சொல்லியிருக்காருங்க. லட்சக்கணக்கான பாடல்கள் சமஸ்கிருதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இந்த கரணத்துக்கெல்லாம் இந்த கரணநாதனை குறிப்பிட்டு இந்த கரணநாதனை போய் வழிபடுங்கள்னு சொல்கிறதுக்கு அவருக்கு எவ்வளோ நாள் ஆகும்? பராசரருக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. அவர் பராசர உரையில் எங்கேயுமே இந்த ப இதை வந்து பதிவுகளை பாரம்பரியத்தில் இல்லாதது பெருசாக இவங்க என்ன இதிலெல்லாம் ஒன்றும் சொல்லிட போகிறதில்ல. அந்த இப்போ எத்தனை பத்ததி வந்தால் நான் கேபியை பற்றி கூட சொல்லுவேன். கேபி வந்து பாரம்பரியத்தை மீறி எதையுமே சொல்லலை. பாரம்பரியத்திலேருந்து அவர் ஒரு குறிப்பிட்ட எசன்ஸை தான் எடுத்து கொடுத்துருக்காரு, அவ்வளோதானே வழிய இவர்கள் நவீன கால பராசரர்கள் என்று தங்களை தாங்களே அழைத்து கொண்டு தனக்குத்தானே பட்டம் கொடுத்து கொண்டு நான் பெரிய ஜோசியர் நான் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வா ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பில்லை போட்டுடுறாங்க. போட்டு கரணநாதனை சொல்லி இந்த கோயிலுக்கு மூணு தரம் போயிட்டு வா, உனக்கு எல்லா பிரச்சனையும் மாறிடும், பல கோடி ரூபா கடன் இருக்குது, சரியாக போயிருன்ட்டாங்க. அவர் போயிட்டு வந்து அதெல்லாம் ஒன்றுமே தீர்வு கிடைக்கல. கரணத்துக்கும் கரணநாதனுக்கும் எந்த விதமான கற்பிதமும் இவர்களால் தரப்பட்டதே ஒழிய மூல நூல்களிலே கரணநாதன்கிற கான்செப்டே கிடையாது. எந்த மூல நூலில் இருக்குது, அப்படி எதுலேருந்து எடுத்து கொடுத்தாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க, நான் படித்து பார்க்குறேன். இந்த புக்கு தான் சார் இந்த இதில் இருக்குது, இத்தனை இந்த டெக்ஸ்ட்டில் இருக்குது, இத்தனையாவது ஸ்லோகத்தில் இருக்குதுன்னு சொல்லுங்கள், நான் அதை தேடி படித்து பார்க்குறேன். நல்லதுங்க, சரிங்களா? அதனால் தயவுசெய்து பொதுமக்கள் நம்ம வந்து கொஞ்சம் அவேர்னஸாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் இந்த மீடியாவினுடைய ஒரு வெளிப்பாடாக புது புது கற்பிதங்கள் எல்லாம் இவர்கள் மூல நூல்களிலே இல்லாததை இவர்களாக தன்னுடைய இடைச்சல்களாக நிறைய விஷயங்களை சொல்லி வருகிறார்கள். அதில் ஒன்று தான் அந்த காசாக்குற விஷயந்தான் கரணநாதன். கரணநாதன் வந்து உங்களுக்கு நல்லதே செய்வார், நீங்கள் பவகணத்தில் பிறந்துட்டீங்க. என்ன ஒருத்தர் கன்னி லக்னம் பவகணத்தில் பிறந்துட்டார். கன்னி லக்னத்துக்கு அட்டமாதிபதி யாருங்க? செவ்வாய். மூணு எட்டு கூடையவரா இல்லையா? பவகரணத்துக்கு அதிபதி யாருங்க? செவ்வாய். இப்போ வந்து இவர் கர்ணநாதனாக இருந்து இந்த ஜாதகரை காப்பாற்றுவாரா, அட்டமாதிபதியாக இருந்து ஜாதகரை போட்டு தள்ளுவாரா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். கன்னி லக்னத்தில் லக்ன புள்ளி சித்திரையில் விழுந்தவங்களே படாத பாடு படுறாங்க. நான் நிறையா அதெல்லாம் சொல்லியிருக்கேன். எட்டுக்குடையவருடைய புள்ளிகள் எங்கெங்கே இருக்குங்கிறத பூசத்தில் இருக்குது, இங்கே சித்திரையில் இருக்குது, இந்த பக்கம் இதில் இருக்குது, ஸோ கேட்டையில் இருக்குது, உத்திராடத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து எட்டுக்குடையவருடைய புள்ளிகள். அதில் விழுந்துட்டாலே என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக வாழ்க்கை போராட பிறந்தவர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு சொல்கிறேன், கன்னி லக்னத்தில் பிறந்துட்டார், பவகரணத்தில் பிறந்துட்டார். செவ்வாய் வந்து ஒரு கர்ணநாதன்.
அவர் எங்கே போட்டால் பிடிக்குமோ அவங்களுக்கு போட்டுக்கோங்க, உங்களுக்கே அந்த சாய்ஸை நான் கொடுத்துட்றேன். அவர் ரெண்டு இடத்துல சாரம் கொடுத்து வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க, மிருகசீரிடத்துலையும் அவிட்டத்துலேயும் சாரம் கொடுத்து வச்சுருக்காரு. அந்த தசாபுத்திகள் வரும்போது அவர் என்ன பண்ணுறாருங்கிறத பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக அவர் என்ன பண்ணிடுவாருங்க, உச்சி குடுமையை பிடிச்சி ஆட்டாமல் விடவே மாட்டார். ஏன்னா புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகவே ஆகாது, நிரந்தர பகை அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர். கன்னியா லக்ன அதிபதிக்கும் அட்டமாதிபதி என்று சொல்லப்பட்ட செவ்வாய்க்கும் கடுமையான பகை. அவர் வந்து அங்கே கெடுபலன்களை செய்யாமல் நவரவே மாட்டார். பவகரணத்தில் வந்துட்டாரு, நீ செவ்வாய் போய் நான் இவரை கும்பிடு, லக்ஷ்மி நரசிம்மரை கும்பிடு, உன்னை காப்பாற்றிடுவாருன்னா எந்த கரணத்தில் பிறந்தாலும் லக்ஷ்மி நரசிம்மரை போய் கும்பிட்டா அவர் நல்லது தான் செய்வார். தேவை வந்து உண்மையான பக்தி, அவ்வளோதான். மற்றபடி இந்த கரணத்திற்கும் அதில் கொடுக்கப்பட்ட மிருகங்களுக்கும், இப்போ நாகவகரணம் ஒரு ஆள் வந்து நாகப்பாம்பு வளர்த்திக்கிட்டு இருக்காரு, இப்படியெல்லாம் ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. நாககரணம் இருக்கிறவங்கெல்லாம் வாங்க நாகப்பாம்பு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு பொட்டியில் வச்சு நாகப்பாம்பு கிட்ட மந்திரிச்சு கட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து பொதுமக்களாகிய நீங்கள் விழிப்புடன் இருங்கள் என்பதை இவர்கள் வந்து நவீன காலத்தில் இவர்கள் வந்து இந்த மீடியாவை இப்படியெல்லாம் வந்து சோசியல் மீடியாவை பயன்படுத்தி இவர்கள் குறுக்கு வழியிலே பணம் சம்பாதிப்பதற்கு மட்டுமே இது பயன்படும். தயவுசெய்து இதை யாரும் பொதுமக்கள் யாரும் நம்பி ஏமாற வேண்டாம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மறுபடியும் இன்னொரு விசித்திரமான ஒரு விஷயம் இருக்குது, அதையும் நான் அடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.